வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், சொல்லுங்க.
ஜி, இந்தியாவையே இந்த சம்பவம் வந்து உலுக்கி இருக்கு. குறிப்பா இந்துக்கள் மத்தியில இந்த சம்பவம் வந்து பெரிய ஒரு பதற்றத்தை உண்டாக்கி இருக்கு. காஷ்மீர்ல நடந்த பகல்காம்ல நடந்த இந்த துப்பாக்கிச்சூடு, கொலைவெறி தாக்குதலை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
விஜய், நான் முதல்ல இருந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். ஜிஹாத் என்ற ஒரு வார்த்தை, புனித போர் என்று ஒரு வார்த்தை. தாருல் இஸ்லாம், தாருல் ஹராப். தாருல் ஹராப் எல்லாம் தாருல் இஸ்லாமாக மாற்ற வேண்டும் என்பது அவர்கள் மதத்தினுடைய கட்டளை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஜிஹாத் என்பதும் அப்படித்தான், புனித போர். இந்த மாதிரி வார்த்தை ஏனைய மதங்கள்ல இல்லை. இப்ப கிறிஸ்டியானிட்டியில ஒரு வார்த்தை இருக்கு, குரூசைடு என்று ஒரு வார்த்தை இருக்கிறது, சிலுவை போர் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. ஆனால் இந்த சிலுவை போர் கூட அவருடைய வேத நூல்களால் அங்கீகரிக்கப்பட்டது அல்ல, அது சமுதாயத்தினால வந்தது. சமுதாயத்துல வந்த தாக்குதல்னால் வந்தது சிலுவை போர். ஒரு 14 சிலுவை போர் நடந்திருக்கிறது. ஆக மதத்தின் பேரால் போர் செய்வது என்பது இந்த ரெண்டு மதங்களிலும் இருக்கிறது, அதை நாம மறுக்க முடியாது. இது ஒரு பக்கம். ஆகையினால இங்க நடந்தது நீங்க வந்து ஏதோ ஒரு சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் அப்படின்னா தான் எல்லா பத்திரிகையும் போட்டிருக்காங்க. இல்லை, சுற்றுலா பயணம் வந்த இந்துக்கள் மீது தாக்குதல் அப்படிதான் போட்டிருக்கணும். சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் எக்ஸ்பிரஸ் அப்படிதான் எழுதியிருக்கு, தினமணி, தினமலர், இந்து எல்லாருமே அப்படிதான் எழுதியிருக்காங்க. சுற்றுலா பயணிகளாக வந்த இந்துக்கள் மீது தாக்குதல் அப்படின்னு எப்ப அந்த பத்திரிகையில போடுறாங்களோ அதுதான் முழு உண்மை. அப்படி பத்திரிகையில போடல. அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அடையாள அட்டையை பார்த்திருக்கிறார்கள், நீங்கள் ஹிந்துதானான கேட்டிருக்கிறாங்க, அவர்களுடைய பேண்ட்ஸ் அவுத்து பார்த்திருக்கிறதாக செய்தி வருகிறது. அப்ப அவங்க ஹிந்துன்னு தெரிந்துதான் கொண்டு இருக்கிறாங்கும் போது மதம் என்று பிரிந்தது போதும், பயங்கரவாதத்தை நாம் கண்டித்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் உலகத்துல கிடையாது. இந்த காஷ்மீர் விஷயத்தையே நாம் சொல்லி கொண்டு வந்தோம் தொடர்ந்து. காஷ்மீர் என்பது அரசியல் பிரச்சனை இல்லை, மத பிரச்சனைன்னு நாம் சொல்லி, காஷ்மீர் என்பது சமூக பிரச்சனை அல்ல, மத பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தோம். காஷ்மீர் பொருளாதாரத்தில் முன்னேறல, ஆகையினால போராடுகிறார்கள், ஒரு குணம் கிடையாது. அவ்வளவு பணத்தை இந்தியா அரசாங்கம் குவித்து கொண்டிருந்தது காஷ்மீர்ல. இன்னைக்கு 370 போன பிறகுதான் அங்கே இடஒதுக்கீடே போயிருக்கிறது, தலித்துகளுக்கு வாழ்க்கை வந்திருக்கிறது. 370 போன பிறகுதான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கிறது, வாழ்க்கை நல்லா இருந்திருக்கிறது, பள்ளி படிப்பு நல்லா வந்துட்டு இருக்கு, ஸ்கூல் படிப்பு நல்லா வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் இதை ஒரு ஜிஹாத்தி அட்டாக்காகத்தான் பார்க்க வேண்டும்.
இதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. இது பயங்கரவாத தாக்குதல், மத பயங்கரவாத தாக்குதல் என்று பார்க்க வேண்டும். ஏதோ இன பயங்கரவாதம், மற்ற தீவிரவாதம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதை மட்டும் நீங்க புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது, இதுல இன்னொரு ஆங்கிள் சொல்கிறார்கள். இவங்க எங்க வந்தாங்க, எங்க தங்கினாங்க, இவர்களுடைய தகவல் கசிந்ததா ஹோட்டல்லேருந்து? ஏன்னா இவங்க ஹைதராபாத்லேருந்து போனவர்கள் இருக்கிறார்கள், அதில் முக்கியமான ஐபி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, நேவல் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, இவர்களெல்லாம் ரெக்ரியேஷனுக்கு போனார்கள் என்ற தகவல் வருகிறது. ஆகையினால இது வெறும் தாக்குதலாக நான் பார்க்கவில்லை, சதியாகவும் பார்க்கிறேன். புரியுதுங்களா? அமைதியா இருந்த காஷ்மீர் மீண்டும் அமைதியா இருக்கிற காஷ்மீர் ஆகக்கூடாது என்பதா. இன்னைக்கு அவங்க கல் எடுத்து அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. அன்னைக்கு சம்பளத்துக்கு நீங்க கல் எடுத்து அடிக்கிறதுக்கு ஆள் வச்சிருந்தீங்க, இன்னைக்கு அவன் வேலைக்கு போயிட்டான். நீங்க பயங்கரவாதிகளுக்கு ஆள் கிடைக்கல. ஆகையினால அமைதியை குலைக்க வேண்டும். இப்ப என்ன ஆகுது? பயங்கரவாதம் வந்த உடனே அரசாங்கத்தின் மீது கோபம் வருகிறது. அரசாங்கத்தின் மீது கோபம் வந்தால் நீ என்ன பார்த்த ஏது பார்த்தா உடனே என்னாகும்? மக்கள் மறந்து விடுவார்கள். மறந்தா என்னாகும்? காங்கிரஸ் மாதிரி பயங்கரவாதத்தை ஆதரிப்பவர்கள். இன்னைக்கு என்ன வேடிக்கை என்றால், இதை கண்டம் பண்ணின எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட, திமுக உட்பட, கம்யூனிஸ்ட் உட்பட இஸ்லாமிய பயங்கரவாதத்தை கண்டிக்கவில்லை. இதுதான் அநியாயமா இருக்கு. ஏன் அதுல உங்களுக்கு என்ன பயம்? ஏனென்றால் இவர்களெல்லாம் சேர்ந்துதான் பார்லிமெண்ட்ல தாக்குதல் பண்ணவனை தூக்கில போடக்கூடாதுன்னு, மும்பை தாக்குதல் பண்ணவனை தூக்கில போடக்கூடாதுன்னு. எங்க ஜிகாத்திகளுக்கு வாழ்வு கொடுக்க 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 நெய்யில, அதாவது எரிகிற தீயில நெய்யை ஊற்றி விட்டு தீ அணைந்திரும் தீ அணைந்திரும்னா எப்படி அணையும்? தண்ணீர் தானே ஊற்றணும், நெய்யை ஊற்ற முடியுமா? நீங்கள் பயங்கரவாதிக்கு பிரியாணியை போட்டுட்டு பயங்கரவாதி மனம் திருந்திருவான்னா என்ன அர்த்தம்? எப்படி மனம் திருந்துவான்? நீங்கள் இந்துக்களை மலிவாக பேசிவிட்டு, அதாவது ஹிந்து டெரர் என்ற வார்த்தையை கண்டுபிடித்தது, சாஃப்ரான் டெரர் என்ற வார்த்தையை கண்டுபிடித்தது, அதெல்லாம் இந்த சிதம்பரம், திக்விஜய் சிங் போன்ற அயோக்கியர்கள் என்று நாம் சொல்லுவோம். இந்த நாட்டை காப்பாற்றணும்னா என்ன காப்பாற்றணும்? சிதம்பரம் என்ன பண்ணாரு? ஒரு 3 பேர் கமிட்டி போட்டார். திலீப் படுகோன்கர், இன்னும் 3 பேர் ஒரு கமிட்டியை போட்டு காஷ்மீருக்கு அட்டானமி கொடுக்கணும்லாம் பேசிட்டு இருந்தது தான் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். இன்னைக்கு 370 போன பிறகும் நாங்கள் கொண்டு வருவோம்னு மேனிஃபெஸ்டோவில் சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சி. ஆகையினால நடந்திருப்பது பக்கா அயோக்கியத்தனம், பக்கா ஜிஹாதி தாக்குதல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம புல்வாமால தாக்குதல் நடத்த உடனே எதிர் தாக்குதல் அடித்தோம், துல்லிய தாக்குதல் பண்ணினோம்.
துல்லிய தாக்குதல் நடந்த உடனே என்ன சொன்னாங்க? அதுக்கு ஆதாரம் கொடு. யாரு? நம்ம எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. என்ன ஆதாரம் கொடுக்கணும்? புரியவே இல்லை. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், modi அரசாங்கம் அடித்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் பயந்து போனாங்க அவங்க. பயந்து போனால் நீங்கள் நாடு கூட கூட்டில் இருப்பீங்களா? நாட்டை விட்டுட்டு எனக்கு ஆதாரம் கொடுன்னு பேசுவீங்களா? ஏன்னா எதிர்கட்சி தலைவர் நான் அமெரிக்காவில் போய் இவர் ஏன் உட்கார்ந்துருக்காரு எனக்கு சந்தேகம் வருகிறது, சந்தேகம் வருது. அப்போ இவருக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு சந்தேகம் வருது. இதெல்லாம் விசாரிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஓவைசியை விசாரிக்கணும்னு நினைக்கிறேன் நான். அங்கேருந்து செய்தி போச்சாங்கிற சந்தேகம் வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த அரசாங்கம் அப்படிலாம் இதை விடாது. புல்வாமாக்கு எப்படி திருப்பி அடித்தோமோ அந்த அடி இருக்கிறதுங்கிறத எனக்கு மாட்டுக்கிறது கிடையாது. உமர் அப்துல்லா நான் 370 ரிவோக் பண்ணுறதை பற்றி பேச போகிறதே இல்லைன்னு சொல்லிட்டார். அப்போ இவங்களுக்கு என்ன வந்ததுன்னு தெரியல. ஏன்னா மாற்றம்ங்கிற கண்ணில் பார்க்குறவங்க ஆதரிக்கிறாங்க. இங்கே இருந்து கொண்டு நான், அதாவது கமலஹாசன் ஒருத்தன் என்ன பண்ணாரு, முதல் பயங்கரவாதி இந்து தீவிரவாதி கோட்சேவை கொண்டவன் அப்படின்னு பேசினான். இன்னைக்கு வாயில என்னத்தை வச்சுட்டு இருக்கிறாரு? இஸ்லாமிய பயங்கரவாதின்னு சொல்ல முடியாது அந்த ஆளால. எனக்கு புரியலை. இந்த கோழைகள், முதுகெலும்பு இல்லாத நாய்கள், இவங்களால தாங்க நாட்டில் பிரச்சனை. ஓட்டு வங்கிக்கு பின்னால இருக்கக்கூடிய நாய்களால் நமக்கு பிரச்சனை. அவர்கள் முதுகெலும்போட எழுந்திருந்தா இது பிரச்சனை இல்லை என்று நான் நம்புகிறேன். அதனால நடந்தது தெளிவான மதத்தின் மீதான தாக்குதல், மதவெறி தாக்குதல். இதை வந்து ஏதோ பயங்கரவாத தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், இதுக்கும் மதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த பூசலே வேண்டாங்க. தைரியமாக இந்த அரசாங்கம் கண்டிக்கும், திருப்பி அடிக்கும். எதிர்கட்சிகள் ஒன்னே அவங்களுக்கு பயமாக இருந்தால் வாயை பொத்திட்டு இருக்கணும். மத சார்பின்மைன்னு இங்கே பேசவே கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து விஜயவர்ற.
இந்த சம்பவம் நடந்த உடனே modi அவர்கள் வந்து வெளிநாடு சென்றிருந்தவர். அவரோட பயணத்தை உடனடியாக முடிச்சுக்கிட்டு நாடு திரும்பி இருக்கிறாரு. அங்க ஏர்போர்ட்ல வச்சு இது முக்கியமா என்ன நடந்திருக்கு அப்படின்றத அஜித் தோவல் போன்ற முக்கிய நபர்கள்ட்ட பேசியிருக்காரு, அதிகாரிகள்ட்ட பேசியிருக்கிறாரு. amitsha அவர்கள் இரவோடு இரவாக அங்க சென்று இருக்கிறார். இந்த நிகழ்வுகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த மாதிரி தாக்குதல் நடந்தால் அந்த இடத்துக்கு இதுக்கு முன்னால் யாரும் போனதே கிடையாது சார். amitsha தாக்குதல் நடந்த இடத்துல இறங்கி இருக்கிறார். அதுதான் ஒரு தில்லானுடைய அரசாங்கத்துக்கு உள்ள எடுத்துக்காட்டு. தாக்குதல் நடந்த இடத்துல இறங்கி எல்லாத்தையும் பார்வையிட்டு எல்லாத்தையும் பண்ணியிருக்கார்.
அதுதான் அங்கே வரவேற்கத்தக்கது. அதாவது ஒரு தாக்குதலுங்கிறது பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் 24/7 முழிப்போடு இருக்கணும். அது 370 போன 2019லேருந்து இது வரைக்கும் முழிப்போடவே இருந்து எங்கேயாவது ஒரு தவறு நடந்தாலும் அது பெருசாக பேசப்படும். அதுதான் இன்னைக்கு நடந்தது. ஆனால் அந்த இடத்துல உடனே போனாங்களா? போனாங்க. உடனே ஆக்ஷன் எடுக்கிறார்களா? எடுக்கிறார்கள். இதுக்கு தக்க பாடம் சொல்லப்படுமா? சொல்லப்படும். ஏன்னா அரசாங்கம் முதுகெலும்புள்ள அரசாங்கம். அப்படி நான் பார்க்கிறேன். இன்னைக்கு முதல் முதலாக மொத்த காஷ்மீர் ஷட் டவுன் பண்ணியிருக்கிறது. மொத்த காஷ்மீர் ஷட் டவுன்ல இருக்கு. ஏன் இதுக்கு முன்னால் இந்த மாதிரி டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிக்கு அதாவது அதுக்கு பயந்து போய் மக்கள் இருந்தார்கள். இப்போ எதிராக ஷட் டவுன் பண்ணி இருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் இது அநியாயம்னு சொல்றதுக்கு தைரியமா காஷ்மீர்ல முன் வருகிறார்கள். இதுக்கு முன்னால் இந்த சூழ்நிலையே கிடையாது. ஆகையினால் அமைதி குலைந்து போய்விட்டது என்று அவர்களுக்கு தெரிகிறது. அந்த நம்பிக்கையை மீண்டும் கூட போறோம். அதுக்காக பிரதமர் வந்திருக்கிறார், amitsha அங்கே போயிருக்கிறார். இது எல்லாத்துக்கும் நீங்க பாருங்க, ரொம்ப நாள்லாம் கிடையாது, குறுகிய காலத்தில் இதற்கான பதிலடி கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இங்கே.
நன்றி ஜி. ரொம்ப பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.